BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி தான். இந்த செவ்வாய் பெயர்ச்சி வந்து பாருங்க, இந்த அமைப்பு ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அதே மாதிரி அமைப்பு இப்ப வந்திருக்கு. அது என்னங்கம்மா அமைப்பு அப்படின்னு கேக்குறீங்களா, சிம்மத்துல கேதுவோட செவ்வாய். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவா செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அவரு கடகத்துல இருந்தாரு. நீர் ராசியை விட்டு வெளியேறி நெருப்பு ராசிக்கு வராரு. நெருப்பு ராசிக்கு வரும்போது செவ்வாயினோட குணாதிசயங்கள் இயற்கையாவே மேம்படுறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஒண்ணுங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு சிம்மத்துல என்ன மாதிரி பலன்களை தரப்போகுது பார்த்துடலாம் வாங்க. துலா ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, செவ்வாய் ரெண்டு மற்றும் ஏழுக்கு அதிபன். ரெண்டாம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க தன குடும்ப வாக்குஸ்தானம். ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் அப்படின்றது ஆணு பொண்ணு அவங்களோட குடும்ப வாழ்க்கையை மட்டும் சொல்றது இல்லைங்க, பிசினஸ் பார்ட்னர்ஸையும் சொல்லக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட செவ்வாய் இப்ப என்ன பாவத்துக்கு போய் உட்கார்ந்துருக்கான்னா பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கா. ஆல்ரெடி அங்க கேது இருக்கா. கேதுவோட இணைவு லாபஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா இந்த லாபஸ்தானத்துல கேது இருக்கு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பொதுவா இந்த ராகு கேதுல லாபஸ்தானத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்நிய நாட்டு கிரகங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, இன்டர்நேஷனல் கரன்சிஸ கையாளுவாங்க, கடல் தாண்டி அவங்களோட வாழ்க்கை அமையும் அப்படின்றது உண்மைங்க. புரியுதுங்களா? இப்ப செவ்வாயும் போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது செவ்வாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பூமிக்காரகர் அப்படிம்பாங்க. பொதுவா ஒருத்தவங்க ஜாதகத்துல செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னாலே நிறைய சொத்து சேர்த்துவாங்க, நிறைய சொத்து சேர்த்துவாங்க. அங்கங்க வீடு வாங்குறது, பல பிளாட்ஸ் வாங்குறது, ஆஹ் பல இடத்துல சொத்து வச்சுட்டு இருக்கிறது. இது இப்ப மட்டும் இல்லைங்க, பழைய காலத்துல ராஜாக்கள் நிறைய போர் தொடுத்தாங்க பாத்தீங்களா. நிறைய போர் தொடுத்து அவங்க ராஜ்யத்தை விஸ்தாரணம் பண்ணாங்க பாத்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் நல்லா இருக்க, செவ்வாய் சூப்பரா இருக்க ராஜாக்கள் மட்டும்தான் அவங்களோட நாட்டை பன்மடங்கு பெருக்குனாங்க அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்கதான் செய்யுது, அப்படின்றதுக்கு ஆதாரமும் இருக்கதான் செய்யுது. சரி, அப்படிப்பட்ட செவ்வாய் ஆஹ் கேது பதினோராம் பாவம் ரொம்ப சூப்பருங்க, நல்லா இருக்கு. பொதுவாவே இந்த ரெண்டரை வருஷம் இந்த மூணு பயிற்சிகள் இப்ப நடந்துச்சு பாத்தீங்களா. மூணு மூணு பயிற்சியுமே எக்ஸ்ட்ராடினரியா இருக்கிறது ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த செவ்வாய் அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. செவ்வாய் கேது நிறைய லாபம் வரும். இந்த காலகட்டத்துல நிறைய பேர் சொத்து வாங்குவீங்க. அதாவது வீடு, வாசல், தோப்பு, துறவு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆரோக்கியத்துல மேம்பாடு அப்படின்றது இருக்கதான் செய்யும். சோ எல்லாமே பிளஸ் தாங்க, எதுவுமே மைனஸ் இல்ல. ஒரே ஒரு சின்ன மைனஸ் இருக்கு. மைனஸ் சொல்லாம இருக்க மாட்டீங்களே அப்படின்னு கேட்காதீங்க, அதையும் சொல்லணும் இல்ல. நல்லாவே இருக்கு அப்படின்றத மட்டும் சொல்லாம சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குன்னா அதையும் சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல, அதுக்காக சொல்றேன். அது என்ன அப்படின்னா, எல்லாமே நம்மளை சுத்தி பாசிட்டிவா நடக்கும்போது நம்மளுக்கு ஒண்ணு வரும். அது என்ன அப்படின்னா ஆணவம் அப்படின்றது. அந்த ஆணவத்தை அடக்கிக்கோங்க. ஏன்னா இந்த ரெண்டரை வருஷம் சூப்பர் டூப்பரா இருக்க போது எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் எல்லாமே பிளஸ்ஸா போகுது, நான் பெரிய ஆளு அப்படின்ற ஒரு ஆணவம் ஒரு கர்வம் அதெல்லாம் வரும். அது வேண்டாம். இப்போ ஒரு சிலர் வந்து கமெண்ட்ல போடுங்க, எங்க எங்க நல்லா இருக்கு, எதுவுமே நல்லா இல்லை, இன்னும் எதுவுமே மாறல, இப்பதானங்க ஒரு ஒரு பயிற்சியும் ஆகியிருக்கு, இனிமேல் பட்டு மாறும், கவலைப்படாதீங்க, சரிங்களா? சரி, இதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கு அங்க இருக்குங்க. என்ன சூப்பர் டூப்பரா இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பா என்ன பொறுத்த வரைக்கும் நான் இறை வழிபாடு அப்படின்னு ஒண்ணு சொல்லுவேன். அந்த மாதிரி துளாராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு சிவனை கும்பிடுங்க. சிவனை எப்படி கும்பிடணும்? சிவனுக்கு பக்கத்துல சிவன் கோயில் இருக்கு அப்படின்னா நீங்க பிரதோஷ காலகட்டத்துல இல்ல மாத சிவராத்திரி காலகட்டத்துல இல்ல உங்களுக்கு எப்ப முடியுமோ அப்ப இந்த நாப்பத்தஞ்சு நாள்ல மூணு முறை ஒரு ஐம்பது எம்எல் தேன் தேன் ஹனி தேன் கொண்டு போய் அபிஷேகத்துக்கு நீங்க கொடுங்க. அந்த தேன் அபிஷேகம் அப்படின்றது அதுக்கு பன்மடங்கு பலன். அது என்னோட பதிவுகளை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆன்மீக பரிகாரங்கள்ல நான் உங்களுக்கு நிறைய சொல்வேன். இந்த சேனல்லே நிறைய பரிகாரங்கள் ஓரியன்டா சொல்லுவோம். அதுல உங்களுக்கு அந்த தேனோட மகிமை என்ன, ஈசனுக்கு தேன் கொடுத்து யார் யார் எந்தெந்த மாதிரி பிறவி அடைஞ்சிருக்காங்க, எப்படி எப்படி எல்லாம் மோட்சம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஆக துலாம் சூப்பரா இருக்கு. வாழ்த்துக்கள்.